Hi friends, நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா Tamil thalaivas vs Dabang Delhi இந்த மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மாசான முத்தன் நரேந்தர் இந்த ரெண்டு பிளேயர்ஸும் திரும்ப வருவாங்களான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம Tamil thalaivas பார்த்தீங்கன்னா கடைசி மேட்ச் ஹரியானா ஸ்டீலர்ஸோட ப்ளே பண்ணாங்க. இந்த மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நல்லா தான் விளாண்டாங்க. செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா சூப்பராக சொதப்பிட்டாங்க. மாசான முத்தும் பார்த்தீங்கன்னா விளாடல. ஸ்டார்டிங்கில் மோகின் சஃபாகி அண்ட் சச்சினை பார்த்தீங்கன்னா உள்ளே கொண்டுட்டு வந்திருந்தாங்க. சச்சின் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே பாயிண்டே பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணல, ஜீரோவில் தான் இருந்தார் கடைசி வரைக்குமே. அடுத்து சந்திரன் ரஞ்சித்தும் பார்த்தீங்கன்னா வந்தார். அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பாயிண்ட் எடுத்து கொடுத்தாரு. மோகின் சஃபாகியும் பார்த்தீங்கன்னா சூப்பர் டெல்லாம் எடுத்தார். வேற லெவலில் டேக்கில் நிதேஷ் மட்டும் அதிக பாயிண்ட் வச்சிருந்தாரு. தமிழ் தலைவர் சப்போர்ட்டிங் ரைடர் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லாத மாதிரி தான் அந்த மேட்ச் இருந்துச்சு. சஃபாங்கி மட்டும் பார்த்தீங்கன்னா ரைடிங்கில் போயிட்டே இருந்தார். அந்த மேட்ச்சில் ஹரியானா நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட்டும் Tamil thalaivas முப்பது பாயிண்ட் எடுத்து தோத்துருப்பாங்க. Dabang Delhi கடைசி மேட்ச் பட்னா பைரேட்ஸோட விளையாண்டுருந்தாங்க. அந்த மேட்ச்சில் டையில் முடிச்சிருந்தாங்க. நம்ம தமிழ் தலைவாஸும் டபாங் டெல்லியும் கடைசியாக நவம்பர் எட்டாம் தேதி ப்ளே பண்ணாங்க. இந்த மேட்ச்சில் Dabang Delhi முப்பத்தி ஒம்பது பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. Tamil thalaivas இருபத்தி ஆறு தான் எடுத்திருந்தாங்க. அந்த மேட்ச்லையும் Tamil thalaivas தோத்துருந்தாங்க. இந்த ரெண்டு டீமும் இது வரைக்கும் எட்டு எட்டு மேட்ச் பார்த்தீங்கன்னா பதினோரு மேட்ச் ப்ளே பண்ணிட்டாங்க. இதில் Dabang Delhi ஏழு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. நம்ம Tamil thalaivas ரெண்டு மேட்சை தான் வின் பண்ணியிருக்காங்க. மூணு மேட்ச் பார்த்தீங்கன்னா டையில் முடிஞ்சிருக்கு. பாயிண்ட் டேபிளில் Tamil thalaivas பார்த்தீங்கன்னா நைன்த் பிளேஸில் இருக்காங்க. பதினாலு மேட்ச்சில் அஞ்சு மேட்ச் தான் வின் பண்ணியிருக்காங்க. எட்டு தோல்வி வச்சிருக்காங்க. ஒரு மேட்ச் டையில் முடிஞ்சதுனால முப்பத்தி மூணு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. Dabang Delhi பார்த்தீங்கன்னா எயித்து பிளேஸில் இருக்காங்க. பதினாலு மேட்ச்சில் ஆறு வின் எடுத்திருக்காங்க. அஞ்சு தோல்வி வச்சிருக்காங்க. நாற்பத்தி மூணு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மேட்சுக்கான ரெண்டு டீமோட நம்மளோட பிளேயிங் ஸ்டார்டிங் செவன்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டபாங் டெல்லியோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்தோம்னா நவீன்குமார், அஷு மாலிக், ஆஷிஷ் நர்வால், யோகேஷ் தகியா, ஆஷிஷ் மாலிக், கௌரவ், சந்தீப் தஷ்வால் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்தரலாம். மோகின் ஷஃபாக்கி, அமீர் ஹுசானி பஸ்டமி, ரோனங், ஆஷிஷ், நிதேஷ்குமார், மாசான முத்து, சந்திரன் ரஞ்சித் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த மேட்ச் இன்னைக்கு நைட்டு எயிட் பிஎம்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இன்ஜுரி அப்டேட்ஸை பார்க்கலாம். நரேந்தர் நல்லா ஃபார்மில் இருந்தார் யூபி யோதா மேட்ச்சில். அப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டதுனால அந்த மேட்ச் ஃபுல்லாகவே விளையாடல. அடுத்த மேட்சும் பார்த்தீங்கன்னா அவர் விளையாடவே இல்லை. Tamil thalaivas அவரோட இன்ஜுரி அப்டேட்டை பற்றி அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா எந்த அப்டேட்டும் கொடுக்கவே இல்லை. இந்த மேட்ச் நரேந்தர் விளையாடுறது கொஞ்சம் டவுட். இப்போ மாசான முத்தோட அப்டேட்டை பார்த்தரலாம். மாசான முத்து யூபி யோதாவுக்கு எதிராக நல்ல ஃபார்மில் இருந்தார். அந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா வின் பண்ணி கொடுத்துருந்தாரு. ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு எதிராக விளையாடுவார்னு நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் பிளேயிங் செவன்ஸ்லையும் இல்லை, பெஞ்ச்லையும் இல்லை. Tamil thalaivas அந்த மேட்ச்சில் ஸ்டார்டிங் செவன்ஸை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் மாசான முத்து எங்கன்னு கேட்டாங்க. அப்போ தமிழ் தலைவாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாகவே ரீப்ளே பண்ணியிருந்தாங்க. அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நெக்ஸ்ட் மேட்ச் வந்துடுவார்னு சொல்லியிருந்தாங்க. மாசான முத்துக்கு லைட்டாக பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஏற்பட்டிருக்க சான்ஸ் இருந்திருக்கு. Tamil thalaivas பார்த்தீங்கன்னா இது அஃபிஷியலாகவே சொல்லியிருந்தாங்க. இந்த மேட்ச்சில் மாசான முத்து விளாண்டாருன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க ஸ்டுடியோ. இது போன்ற கபடி அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.